Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்துடைய அஷ்டமியானது புதன்கிழமை வருது. ஆக்சுவலி இந்த புதன்கிழமை வரக்கூடிய தை அஷ்டமி ரொம்ப விசேஷமான அஷ்டமி. இந்த அஷ்டமியில் தங்கம் சேர்வதற்கு நாம் ஒரு பரிகாரம் செய்யணும். இப்போ தங்கத்துடைய விலை என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் கொஞ்ச நாளில் தங்கத்துடைய விலை அதிகமாக போகுது. தங்கத்துடைய விலை அதிகமாகிறதுக்குள்ளேயே தங்கம் நம்ம வாழ்க்கையில் சேர வளர்பிறை தை அஷ்டமியில் இந்த பரிகாரம் செய்து பாருங்க. நிச்சயம் தங்கம் வாங்கிறதுக்கு உண்டான பணவரவு உங்களுக்கு ஏற்படும். அந்த பணவரவு தங்கம் உங்கள் வாழ்க்கையில் சேர ஆரம்பிக்கும். ஸோ தங்கம் சேர்வதற்கு வளர்பிறை அஷ்டமியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இன்றைய சூழ்நிலையில் தங்கம் விற்கக்கூடிய விலைக்கு ஒரு குண்டுமணி தங்கம் கூட நம்மளால் வாங்க முடியாது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்றளவும் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்றால் அந்த இடத்துல முன்னணியில் இருப்பது தங்கம்தான். ஒரு திருமணம், காது குத்து என்றாலும் தங்கத்திற்கு தான் முதலிடம் கொடுப்பாங்க. உங்களுக்கு அவசியம் இப்போது தங்கம் வாங்கக்கூடிய தேவை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். திருமணமோ காது குத்தோ வைத்திருக்கிறோம், பெண் குழந்தைகளுக்கு தங்கம் வாங்கி சேர்க்க வேண்டும், இந்த மாதிரிலாம் அவசியம் நமக்கு இருக்கும். ஆனால் ஒரு குண்டுமணி தங்கம் வாங்கக்கூடிய அளவுக்கு கூட எங்களுக்கு நல்ல நேரம் கைகூடி வரவில்லையே என்ற சூழ்நிலை இருந்தால் அவங்க எல்லாருமே நாளை வரக்கூடிய தை வளர்பிறை அஷ்டமி திதியில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் தங்கம் சேர்வதற்கு உங்களுக்கு வழிவகை செய்யும். இந்த பரிகாரத்தை செய்துட்டு சும்மா இருந்தால் தங்கம் வராது. இந்த பரிகாரத்தை செய்துட்டு ஹார்ட் ஒர்க்கும் நீங்கள் போடணும். அப்படி போட்டிங்கன்னா தங்கம் வாங்குவதற்கு உண்டான தடையெல்லாம் நீங்கி வாங்குவதற்கு பலன் கிடைக்கும். ஸோ அஷ்டமி திதியில் தங்கம் வாங்கினால் மேலும் மேலும் தங்கம் சேருமா என்ற சந்தேகம் சில பேருக்கு இப்போ நான் சொல்லும் போது வரும். சில பேருக்கு அஷ்டமி நாள் என்றால் அது நல்ல நாள் இல்லையே என்ற யோசனையும் வரும். அது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான சிந்தனைகள்லாம் வரும். ஆக்சுவலி இந்த மாதிரி சிந்திக்கக்கூடியவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன், எதிர்மறை சிந்தனை வேண்டாம். வளர்பிறை அஷ்டமி திதியில் யமகண்ட நேரத்தில் தங்கம் வாங்கி அணிந்து கொண்டால் தங்கத்தை மேலும் மேலும் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இது ஜோதிடர்களே சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி ஜோதிடர்கள் சொன்னது ஆதி காலத்தில் முன்னோர்கள் ஃபாலோ பண்ணி அவங்க நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் இப்போ நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாததுனால நாம் விட்டுறோம். அந்த மாதிரி விடக்கூடாது. ஸோ தங்கத்தை அஷ்டமியில் வரக்கூடிய அந்த புதன்கிழமை நாளை நாள் யமகண்ட நேரங்கிறது காலாண்டில் குறிப்பிடப்பட்டிருக்கோம்.
அந்த நேரத்தில் கடையில் போய் ஒரு சின்ன ஒரு குண்டுமணி நகையை வாங்கி பாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய அஷ்டமியில் நீங்கள் 1 பவுன் 2 பவுன் வாங்குகிற அளவுக்கு தங்க யோகம் உங்களுக்கு கூடி வரும். நீங்கள் ட்ரை தான் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக அந்த அதிசயம் நடக்கும். உங்களுக்கு தங்கம் வாங்க வேண்டும் என்ற அவசியம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிற மாதிரியான இருக்கிறவங்களாம் நாளை நாள் இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5/2/2025 புதன்கிழமை வளர்பிறை தை அஷ்டம திதி. நாளைய புதன்கிழமையில் யமகண்ட நேரம் காலாண்டில் பார்த்தீங்கன்னா டைம் இருக்கும். அந்த நேரத்தில் கடைக்கு சென்று ஒரு குண்டுமணி தங்கம் வாங்கி ஒரு சின்ன குண்டுமணி மூக்குத்தியாவது வாங்கி அதை யமகண்ட நேரத்தில் உடனே அணிந்து கொள்ள வேண்டுங்க. உதாரணத்திற்கு மூக்குத்தி என்று சொல்லப்படுறல, அது மாதிரி நீங்கள் மோதிரம் கம்மல் எது வேண்டுமென்றாலும் அது உங்கள் விருப்பத்துக்கேற்ப வாங்குங்க. வாங்கினதை வளர்பிறை அஷ்டம திதியான அந்த யமகண்ட நேரத்தில் புதுசாக வாங்கிய நகையை அப்பயே யமகண்ட நேரத்திலேயே யார் வாங்குனீங்களோ அவங்க வந்து அணிந்து கொள்ளுங்க. இல்லை யாருக்காக வாங்குனீங்களோ அவங்கக்கிட்ட கொடுத்து அணிந்து சொல்லுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கூடி வரும். நாளை தினம் இதை செய்துட்டு குலதெய்வத்தையும் பைரவரையும் துர்க்கையம்மனையும் நினைத்து வழிபாடு செய்யணும். ஏன்னா இவங்களை எல்லாத்தையுமே வழிபாடு செய்யறது தங்கத்தை மேலும் மேலும் உங்களுக்கு சேருவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். தங்கத்தை வாங்கி நீங்கள் போட்டுக்கொண்டால் இந்த 3 பேருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் மேலும் தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களை நிச்சயம் தேடி வரும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். தேவைப்படுபவர்கள் இந்த பரிகாரத்தை வந்து நாளை நாள் பயன்படுத்தி பலன் பெறுங்க. இல்லை எங்ககிட்ட அந்த அளவுக்கு ஒரு குண்டுமணி வாங்க நகைக்கு காசு இல்லை அப்படிங்கிறவங்க நகைக்காக யமகண்ட நேரத்தில் ஒரு 100 ரூபாவை எடுத்து வைங்க. அடுத்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமிக்குள்ளே உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்ந்து கண்டிப்பாக நகை வாங்கக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நாளை இந்த தை வளர்பிறை அஷ்டம திதி என்றாலே அது பைரவருக்கு உகந்த ஒரு நாளாக சொல்லப்படுது. ஸோ நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைரவரில் சொர்ணகேசன பைரவர் என்ற ஒரு பைரவர் இருக்கிறாரு. அந்த பைரவரை வழிபாடு செய்வது மிக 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 சிறப்பு. உங்களுக்கு ஆக்சுவலி அவரை நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா நிறைய தங்க நகைகள் வாங்கக்கூடிய யோகமானது சேரும். அடகு வைத்த நகைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நாளை தினம் இந்த சொர்ணகேசன பைரவரை வழிபாடு செய்யுங்க. அது ரொம்ப சிறப்பான பலனை தரும். பைரவரில் நிறைய அவதாரங்கள் இருக்குது. அதில் ஒரு அவதாரம் தான் சொர்ணகேஷ்ண பைரவர். இவர் வந்து நமக்கு பணத்துக்கு அதிபதியாக கருதப்படுறாரு. பணத்துக்கு அதிபதியாக கருதப்படக்கூடிய இந்த பைரவரை வழிபாடு செய்வது நாளை நாள் ரொம்பவே சிறப்பு. ஆக்சுவலி இவரை நாளை நாள் வழிபாடு செய்தால் அடகு வைத்த நகையெல்லாம் நம்மளால் மீட்க முடியும். அடகு வைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்ம கனவு இவர் மூலியமாக நிறைவேறும். அதனால் இவரை நாளை நாள் முழு கும்பத்தோடு வழிபாடு செய்யுங்க.
வீட்டு பக்கத்துலலாம் கண்டிப்பாக வந்து கோவில் இருந்ததுன்னா அங்கே சொர்ணகேசன பைரவர் இருந்தாருன்னா அந்த சன்னிதானத்துக்கு நாளை நாள் போங்க. அங்கே போய் நீங்கள் பெருசாக எதுவும் பண்ண தேவையில்ல. இரண்டே இரண்டு மண் அகல் விளக்குகள் வாங்கி அதில் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மன உருகி பிரார்த்தனை செய்து அந்த விளக்கை ஏற்றுங்க. நல்லெண்ணெயோ நெய்யோ எது இருக்கோ ஏற்றுங்க. அவ்வளோதாங்க. இந்த விளக்கை ஏற்றி கொண்டு வேண்டுனாவே போதும். நிச்சயம் உங்கள் வீட்டில் அடமானத்திற்கு சென்ற நகைகள் மீண்டும் மீட்டெடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நீங்கள் செய்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிகமான பலன் கிடைக்கும். அது என்ன சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் நீங்கள் கோவிலில் விளக்கேற்றி சொர்ணகேசன பைரவரை வழிபாடு செய்யும்போது அவருடைய சன்னிதானத்திலேயே அமர்ந்து ஒரு 10 நிமிஷம் தியான மாதிரி செய்யுங்க. அப்போ இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. ஓம் சொர்ணகேசன பைரவரே போற்றி போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. குறைஞ்சது ஒரு 108 முறை வந்து சொல்லுங்க. நாளை தினம் 108 முறை சொன்னீங்கன்னாவே போதும். அதனால் உங்களுக்கு அளவு கடந்த பலன் வந்து கிடைக்கும். நிச்சயம் உங்கள் பண பிரச்சனை, நகை பிரச்சனை தீர்ப்பதற்கு உண்டான வழியை அந்த இறைவன் காட்டி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணும்போது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. அசைவம் சாப்பிடாம தான் நாளை நாள் இந்த பரிகாரம் வந்து பண்ணணும். அசைவம் சாப்பிட்டுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா பரிகாரம் பலிக்காது. நிறைய பேர் அஷ்டமியில் நாளை நாள் நகையெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நல்லா பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டனோ சிக்கனோ போய் சாப்பிட்டு வந்துடுவீங்க. ஆக்சுவலி நீங்கள் யமகண்ட நேரத்தில் அஷ்டமியில் இந்த பரிகாரம் பண்ணும்போது அப்படி சாப்பிட்றதுனால ஒரு யூஸும் கிடையாது. ஸோ அதனால் நாளை நாள் அந்த தவறை செய்யாதீங்க. நாளை நாள் மெயினாக ஒரு சில உணவுகள் வந்து சமைக்கணும். அது என்ன சமைக்கணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து அதுக்கேற்ப சமைங்க. அது சமைக்கிறது நாளை நாள் ரொம்ப ரொம்ப நல்லது. நாளை நாள் உங்களுக்கு சொர்ணகேசன பைரவரை வழிபாடு செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தங்க நகையை மட்டும் யமகண்ட நேரத்தில் வாங்கிட்டு உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யுங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளை நாள் தங்கம் வாங்குறது தான் மெயினாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேருக்கு தங்கம் வாங்குறதுல தோஷம்லாம் இருக்குது. அதனால தான் மேலும் மேலும் தங்கம் வாங்க முடியாது, இல்லை ஒரு குண்டுமணி தங்க நகை வாங்குறதுக்கு கூட கொடுப்பனை இல்லாமல் இருக்குது. அந்த தோஷத்தை போக்குவதற்காக தான் இந்த மாதிரியான சிறந்த நேரங்களை வழிபாடுகளை உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து வாழ்க்கையில் தங்க நகை சேர, தங்க நகை நம்மக்கிட்ட இருப்பதற்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து இந்த பரிகாரங்களை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோலாம் போடப்படும். அதே எல்லாமே ரொம்ப முக்கியமான தாள்கள் தான். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய வீடியோ போடுறது எல்லாமே நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு உடனுக்குடனே பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.